ملم ليلة كذا ريح أرشي ايه سلّك كوريا القرآن وديه وصلام سورته دخان وديه أرماه الله كوري غيرن حاميم والكتاب المبين إن أنزل في ليلة مباركة إن كنا منذرين فيها يفرق كل أمر حكيم حاميم والكتاب المبين இது தெளிவான வேதமாகும் இன்ன அன்சல்லாஹு பிலை இலத்தீம் முபாரகா இதை அல்லாஹ் பரக்கத் பொருந்திய ஒரு இரவில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இறக்கி இருக்கிறான் அந்த இரவில் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுஃப்ரா கு குல்லு அம்ப்ரின் ஹாக்கி விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்லா நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்ல அறிவித்துக் கொடுக்கிறான் இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதியும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் அட்பாஸ் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹருடைய தூதர்சல்லாஹோ அழகிவ செல்லம் அதனால் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் மேலும் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கி கொண்டே போகிறாள் எப்போது இந்த லைலத்தில் கதருடுகிறவு எப்போது அல்லாஹருடைய தூதர் சொல்லாஹோ அழகிவ செல்லம் அறிவிக்கிறார்கள் ஆயிஷா சரந்தி அல்லாஹ் அவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹருடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் தஹர்ரௌ லைலத்துல் கதிரிபில் அஷ் இல் அவா ஹெரிமின் ரமதான் லைலத்துல் கதிருடைய இரவை ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக் கொள்ளுங்கள் நதி மிஸ்கின் நாமெல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹனுடைய தூதர் அல்லாஹ் அழகுவளக்கு அளித்தார்கள் அடுத்த நபிமொழியில் அதுவும் என்றால் நேரங்களில் அதாவது இறுதி பத்து இரவுகளில் வித்தருடைய அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து இரவுகளில் ஓர் இரவில்தான் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய தேடிக் கொள்ளுங்கள் இன்னும் சில ஹதீதிகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதிகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்போதில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதிகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹவை யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து அப்பின் அல்லாஹு அப்புல்லாலமின் வைத்திருக்கிறான் அதை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதிர இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழகிவ செல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவர் செல்ல சொன்னார்கள் கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த அந்த நாளுடைய கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் சஹிகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது ஷைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகிய செல்லும் சஹிஹான அதிசன் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்தில் கதிரோடு இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹுடைய தூதரா மாதல்ல அழியாது பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீரின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் லைலத்துல் கதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும்